வணக்கம். இன்றைக்கி இனிப்பு அவல் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். அதுக்கு 2 கப் அளவில் அவல் வந்து நம்ம எடுத்துருக்குறோம். அதுக்கு அரை கப் அளவு சர்க்கரை வந்து எடுத்துக்கோங்க. சர்க்கரையோட அளவு குறைச்சி போதும் அப்படின்னா நீங்கள் வந்து குறைச்சி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து பாகு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு அரை கப் அளவு தண்ணியில் நம்ம சர்க்கரையை வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து கம்பி பதம், இந்த மாதிரி பாகு மாதிரி காய்க்க வேண்டாம். நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து வடிகட்டி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா போதும். இதில் இருக்கக்கூடிய மண்ணும் வேறு சில துகள்களும் வந்து வராமல் இருக்கிறதுக்காக இப்படி நம்ம பண்ணிக்கிட்டோம். பாகு ரெடி பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற அவலை வந்து மிக்சியில் ஒரு சின்ன அடி, ஒரே ஒரு சுற்று போட்டு எடுத்துக்கோங்க. அதில் அவல் வந்து ஒன்றும் பாதியமாக உடஞ்சி இருக்கட்டும். அடுத்ததாக ஒரு வாணலியில் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவு கீ வந்து சேர்த்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் போட்டு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். அண்டி பருப்பு பொரிஞ்சதுக்கு அப்புறமா இது கூட ஒரு கையளவு தேங்காய் வந்து துருவி சேர்த்துக்கோங்க. தேங்காவும் அந்த கீலேயே நல்லா வரண்டுது அப்படின்னா நல்லா வாசனையாக இருக்கும். தேங்காவை இந்த மாதிரி வரட்டி எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம மிக்சியில் அடித்து வச்சுருக்கிற அவலை வந்து இது கூட சேர்த்துக்கோங்க. அவலை வந்து சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு வாட்டி தேங்காய் கூட நல்லா கிளறி கொடுத்துட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற பாகை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நீங்கள் கிளறி கொடுங்க. ரொம்ப கட்டியாக வராமல் ஒரு ரவை மாதிரி உதிரி உதிரியாக வரக்கூடிய ஸ்டேஜுக்கு வந்து நீங்கள் கிளறி கொடுத்தீங்க அப்படின்னா போதும். அதுக்கு தேவையான அளவு பாகை வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா உப்புமா மாதிரி கிளறிட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவில் நெய் வந்து எடுத்து சேர்த்துக்கோங்க. நம்ம எவ்வளவு நெய் சேர்க்குறோமோ அந்த அளவு இந்த டிஷ் வந்து நல்லா மணமாக டேஸ்டியாக வந்து இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.